Welcome to Suji Bites K G F. வாங்க, இப்போ நம்ம இந்த டேஸ்டி எம்மி டேஸ்டி முட்டை தோசை பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பிளெயின் தோசை, நல்லா பெரிய ஒரு பிளெயின் தோசை வந்து கொஞ்சம் நெய் விட்டு சுட்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதே தவாவில் மறுபடியும் ஒரு பெரிய தோசை வந்து சுட்டுட்டு ரெண்டு முட்டை வந்துட்டு நல்லா பீட் பண்ணி ஒரு ப கிண்ணத்தில் பீட் பண்ணி அந்த தோசை ஃபுல்லாக பரவுற மாதிரி நான் ஃபுல்லாக பரவி விட்டுருக்கேன், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். கூடவே கொஞ்சம் தாராளமாக நெய் விட்டுன்னு இருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லை ஒயிட் சுகர் உங்களுக்கு எது வேணுமோ அது வந்து நல்லா தாராளமாக அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெந்ததும் அதை நம்ம ஃபஸ்ட்டே சுட்டு வச்சுருக்கிற பிளெயின் தோசை வந்து அது மேலே போட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து அதை நம்ம அப்படியே திருப்பி போடலாம். திருப்பி போட்டு அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நம்மளுடைய டேஸ்டியான எக் தோசை இப்போ வந்து நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் Suji Bites K G F.